பட்ஜெட் எங்கப்பா வரல? சூட்கேஸ் எங்க?
24-25ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தினை இன்று நிதிநிலை அறிக்கையாக மாமன்றத்தில் சமர்ப்பிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வில் முழுமையாக பூர்த்தி செய்யும் நோக்குடன் இங்கே அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய துணை மேயர், மதிப்பிற்குரிய ஆணையாளர், நான்கு மண்டல குழு தலைவர்கள், அனைத்து நிலைக்குழு தலைவர்கள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோருடைய கருத்துக்களை உள்வாங்கி ஒருங்கிணைந்து வடிவமைக்கப்பட்ட இந்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடு இம்மாமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இம்மாநகராட்சியில் பல்வேறு திட்டப்பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்பு தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் மாநகராட்சி வருவாய் நிதி மற்றும் ஒன்றிய மாநில அரசு வழங்கும் சிறப்பு நிதிகளை பெற்று மார்க்கெட் பணிகளுக்காக 3 கோடியே 98 லட்சம், தெருவிளக்குகளுக்காக 13 கோடியே 45 லட்சம், நாய் கடத்தலுக்காக செய்யப்படுகின்ற கட்டிடத்திற்கு 70 லட்சம் ரூபாய். இந்த பணிகள் டெண்டர் விடப்பட்டு சில பணிகள் நாம் நிதி கேட்டிருக்கின்றோம்.
உள்ளே இருக்கிறது, அப்ஸ்ட்ராக்ட்ல இருக்கிறது நீங்க படிச்சிருக்கீங்க. ஆனா அட்லீஸ்ட் அந்த சம்மரி எங்களுக்கும் ஒரு காப்பி ஒன்று கொடுத்திருந்தா சரி எங்கெங்க இருக்கோ அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்த்துடலாம் இல்லையா?
பேஜ் நம்பர் போட்டுருக்கீங்களா சார் உங்களுக்கு?
இப்போ நீங்க படிக்கும் போது வாட்டர் சப்ளைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு ரெவன்யூ வரும்னு சொல்லும் போது நாங்க தேட முடியுமா இதுல?
4 பேப்பர் இருக்குது பட்ஜெட்.
நீங்க படிச்சிருக்கிற இதே புக்கு படிச்சிருந்தா நாங்க டைரக்டா பார்த்திருக்கலாம், இது எது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கலாம். ஆனா நீங்க படிச்சதே வேற சம்மரி, ஆனா எங்களுக்கு கொடுத்துருக்கிறதே புக்கு வேற புக்கு கொடுத்துருக்கீங்க.
சார், படிச்ச சம்மரியில இருக்கிறது இது உள்ள இருக்கு சார்.
இருக்கு சார்.
தனியா கொடுக்கல இருக்கு சார்.
சார், எங்க இருக்கு இப்போ
இதுல அதாவது ஸ்கீமை ஹைலைட் பண்ணி சொல்லணுன்றதுக்காக தான் அந்த சம்மரி படிச்சது சார்.
சார்?
அந்த சம்மரியில ஒதுக்கப்பட்ட எல்லா நிதியோட விவரமும் இது உள்ள இருக்கு.
வாட்டர்
இதுல என்ன 70 லட்சம் அலாட் பண்ணிருக்கேன்னா அது இதுல இருக்கு
சரி சார், அந்த சம்மரியை நீங்க எங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கலாம் இல்லையா?
சார்.
ஏன் சார் எங்களுக்கு அந்த சம்மரி கொடுக்கல?
அது மேயர் படிக்கக்குள்ள அவங்க ஒரு செக்ஷன் நம்பர்ல சாங்ஷன் ஆயிருக்கும்.
இப்போ நான் சொன்ன இல்லை சார், நான் சொன்னதுக்கு நீங்க எக்ஸ்டர்னல் ஆடிட் அப்படின்னு நீங்க, ஆனா இது ஆக்சுவலா வந்து எக்ஸ்டர்னல் ஆடிட் கிடையாது, இன்டர்னல் ஆடிட்.
அப்ப இருந்தா அது இன்டர்னல் ஆடிட். சார்.
ஏன்னா
எக்ஸ்டர்னல் ஆடிட்னா சார் அதுதான் சார் சொல்றேன், தயவுசெய்து.
இல்ல இல்ல கரெக்ட், நீங்க முன்னாடி சொன்னீங்க எக்ஸ்டர்னல் ஆடிட் அப்படின்னு நீங்க, எனக்கு அதான் டவுட் ஆச்சு.
ஒரே டிபார்ட்மெண்ட் எல்எஃப் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு செக்ஷன் நம்ம ஆபீஸ்லயே வேலை செஞ்சதுன்னா அது இன்டர்னல் ஆடிட் சார். அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஆடிட் பண்ணிட்டு போனாங்கன்னா அது எக்ஸ்டர்னல் ஆடிட், அவ்வளவுதான். பிரைவேட் ஆடிட்டரோ சார்ட்டர்ட் அக்கௌண்டோ நம்ம கார்பரேஷன்ல இன்டர்னல் ஆடிட் செக்ஷன் கிடையாது சார். அதனால எல்எஃப் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஆடிட் பண்ணுவாங்க. இப்போ வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் இருக்காங்க தான் இங்க. இந்த வருஷத்துக்கான ஆடிட் நடந்துட்டு தான் இருக்கு.
கவர்மெண்ட்.
இன்டர்னல் ஆடிட்னா அதே எல்எஃப் டிபார்ட்மெண்டோட ஒரு டிடிஓ யாரோ ஒருத்தர் இங்க அப்பாயிண்ட் ஆயிருக்கு.
இல்ல, எதுக்காக வந்து இதுல ஒரு அதிகாரி வந்து சொன்னாரு, அவர் கவுன்சிலர் கேட்கும்போது, சார் இது வந்து எக்ஸ்பெண்டிச்சர் இல்ல, பெருசா வேணும்னு கேட்கறாங்க. அந்த மாதிரி நாங்க வருவோம் மேடம். நெக்ஸ்ட் நகரமன்ற மீட்டிங்க்கு இந்த பொருள் கொடுக்குறீங்களா, அது இதே மாதிரி எழுத்து சைஸ்ல கொடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க சொன்னாரு. இது எக்ஸ்பெண்டிச்சர் இல்ல சார், ஒதுக்கீடு. என்கிட்ட வேலை பண்றவங்களை வந்து எக்ஸ்பெண்டிச்சருக்கும் ஒதுக்கீடுக்கும் தான் வித்தியாசமா தெரியுது. அது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த பேஜ் நம்பர் வந்து நீங்க வேற இந்த பேஜ்ல வந்து அடிஷனல் நீங்க ஒரு பேஜ் வச்சுட்டீங்கன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க சொல்றதை நாங்க செய்யணும். ஏன் நீங்க பேஜ் நம்பர் போடல? என்ன அதுல வித்தியாசம்? இதுவும் எக்ஸ்பெண்டிச்சர் அடிஷனல் சேர்த்துறீங்களா?
அப்படியெல்லாம் வந்து சேர்த்த முடியாது. பேஜ் நம்பர் போடணுன்ற ஒரு குறை அதாவது இல்லை.
சேர்த்த முடியாது என்ன கேரண்டி?
சொல்றேன் நான். சொன்னா ஏன் அவருக்கு சொன்னீங்க? அவங்க கேட்டா ஏங்க இதெல்லாம் என்கிட்ட சொல்றீங்க, வெங்கட்ராமன் கிட்ட கேளுங்கன்றாங்க. எப்படி அப்ப கமிஷனர் கிட்ட நம்ம கவனத்தை கொண்டு போறது? கமிஷனருடைய கவனத்தை கொண்டு போனா மட்டும்தான் வேலை ஆகுது. மேயர் கிட்ட சொன்னாலும் வேலை ஆக மாட்டேங்குது, ஈ கிட்ட சொன்னா வேலை ஆக மாட்டேங்குது. ஈ ஒண்ணு செஞ்சா கூட ஏங்க இதை செஞ்சீங்க அதை செஞ்சீங்கன்றாங்க. மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் வந்து ஏரி கிட்ட ஒரு இது போட அரிமாஸ் லைட் போட சொன்னாரு. போட்டதுமே ஏங்க என்ன கேட்காம போட்டீங்கன்னு கேட்கறாங்க கமிஷனரு. நாம மக்களுக்காக கேட்கணுமா எதுக்காக கேட்கணுமா? ஏன் கமிஷனர் வந்து இப்படி நினைக்கிறாங்க? இவங்க நாலேஜ் போக கூடாது, இவங்க நம்மளை கேட்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கேள்வி கேட்கறதா நினைக்காதீங்க, உங்க கவனத்துக்கு தான் கொண்டு வரோம். இல்ல உங்க கவனத்துக்கு தான் கொண்டு வரோம். கேள்வி கேட்கறதால எங்களுடைய அந்த ஒரு இதுல என்னெல்லாம் இல்ல. உங்க கவனத்தை கொண்டு வரும்போது அந்த பிரச்சனை தீர்வு ஏற்படும் தான் கொண்டு வரோம். மக்கள் எங்ககிட்ட சொல்றாங்க, நான் உங்ககிட்ட சொல்றோம். இனிமேல் கமிஷனர் கிட்ட சொல்றது இல்ல, மேயர் கிட்ட சொல்றோம். நம்ம அரசாங்கம் நடக்குது. இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் ஆட்சி. மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுற வகையில் இந்த நிர்வாகம் செயல்படுது. மக்கள்கிட்ட காரி துப்புற மக்கள் வரி வசூலுக்குள்ள மட்டுமே குறியாக்குறாங்க தவிர அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கவனம் செலுத்துறது இல்லை. அது குறிப்பா கவுன்சிலர் சொல்றது செய்யறதே இல்லை. இப்படியெல்லாம் இருந்தா வந்து நாங்க சும்மா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ரோடுக்கு வருவோம், இல்லைன்னா மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வோம். இனிமேல் மேயர் கிட்ட தான் சொல்லுவோம். இந்த கமிஷனர் வந்து பார்க்க முடியறது இல்லை, அவங்க கிட்ட பேச முடியறது இல்லை. நீங்க செஞ்சு கொடுங்க எங்களுக்கு. உங்க கையில முடியலன்னா சொல்லுங்க, முதலமைச்சர் கிட்ட சொல்லலாம், கன்சர்ன் அமைச்சர் கிட்ட சொல்லலாம். கமிஷனர் கிட்ட எல்லாம் வந்து கேவலப்பட்டு நிக்க முடியாதுங்களா? மக்களுக்காக தானே கேட்கிறோம். ஸ்பாட் விசிட் பண்ணுங்க நீங்க மேயர் அவர்களே. நான் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா அது மேல நீங்க ஸ்பாட் விசிட் பண்ணுங்க, என்கொயரி பண்ணுங்க. தவறு இருந்தா தவறுன்னு சொல்லுங்க. 15 டெக்னீஷியனை பத்தி மேயர் கமிஷனருக்கு என்னங்க தெரியும்? இது இன்ஜினியர் டிசைட் பண்ணணும், மேயர் டிசைட் பண்ணணும். கமிஷனர் என்னங்க டிசைட் பண்றது? அவங்க நிர்வாகத்துல எல்லாமே அவங்க என்ன பண்ணாங்க? அதுக்கு எங்களுக்கு தான் தெரியும் மக்கள் பிரச்சனை. ஒரு வாட்டர் ப்ராப்ளம் வந்து காமராஜ் காலனில ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டர் கிட்ட சொல்றாங்க. ஹெட் மாஸ்டர் கிட்ட நான் சொல்லி போன் பண்ணி கமிஷனர் கிட்ட கொடுக்குறேன், இந்த டேங்க் இன்னும் வைக்கல மேடம். அவங்க கிட்ட கேட்கறாங்க கமிஷனர், நீங்க எங்க அவர்கிட்ட எல்லாம் சொல்றீங்கன்ட்டு. அப்புறம் அந்த ஹெட் மாஸ்டர் என்ன சொன்னாங்க என்கிட்ட, விசிட் பண்ணாங்க மேடம். மேடம் விசிட் பண்ணும்போது, மேடம் இந்த வாட்டர் லைன் இல்லை, அந்த பைப் லைன் இல்லை, இந்த டேங்க் வைக்கணும்னா இதெல்லாம் என்கிட்ட ஏங்க சொல்றீங்க, வெங்கட்ராமன் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பாட் விசிட் பண்ணும்போது சொன்னா வெங்கட்ராமன் கிட்ட சொல்லுன்றாங்க, உங்ககிட்ட சொன்னா ஏங்க அவங்க கிட்ட சொன்னீங்க என்கிட்ட சொல்லுன்றாங்க. எப்படிங்க இந்த கமிஷனர் கிட்ட வேலை வாங்குறதுன்றாங்க ஹெட் மாஸ்டர். 1500 பசங்க படிக்கிறாங்க, இது தெரியாதா இவங்களுக்கு? இது வந்து ஒரு பில்டிங்கை இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பில்டிங் இடிக்கிறதுனால என்ன நம்மளுக்கு வந்து தடைப்படுது, அந்த சர்வீஸ் என்ன தடைப்படுது, என்ன பயன்பாட்டுக்கு இருக்குதுன்றது தெரிஞ்சு திட்டமிட்டு அதை ஷிஃப்டிங் பண்ணி செய்யறதுனா அந்த பிரச்சனை இல்லை. ஒரு திட்டமிடல் இல்லை, சும்மா அதிகாரம் மட்டும் பேசினா அதிகாரம் மட்டும் பேசுறதுக்கு நீங்க ஆணையாளர் திட்டமிடல் இருக்கணும். மக்களுடைய பிரச்சனை அவங்க தெரிஞ்சுக்கணும். மக்களுடைய மனசாட்சியா இருக்கணும் அவங்க. இல்லாட்டி எனக்கு என்ன வேலை இருக்கு? அவங்க கரெக்டா செஞ்சா நான் ஏன் காமராஜ் காலனிக்கு போறேன்? நான் ஏன் வஉசி நகர் போறேன்? சொன்னா அவங்களாம் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எங்க நாலேஜுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க கமிஷனர்.
நம்ம நீங்கள் ஏற்கனவே இந்த விஷயத்தை வந்து போன கவுன்சிலர்
நீங்க பேஜ் நம்பர் பிடிச்சி ஒரு ஒரு சப்ஜெக்ட் சொல்லுங்க சார்.
இது பட்ஜெட் படி பேஜ் நம்பர் சொல்லி படிங்க.
ஒரு ஒரு சப்ஜெக்ட் நீங்க படிங்க, ஒரு ஒரு இது படிங்க சார். படிக்கும்போது எங்களுக்கு தெரியுது சார், எந்தெந்த இடத்துல என்ன தப்பு நடந்திருக்கோ அந்த தெரியுது சார்.
சார் அதுவும் மேயர் சார் படிச்சார் சார்.
அதே
உங்களுக்கு ஒவ்வொரு வரவினம் எது எதுலெல்லாம் வரவினம் வருதுன்றது சொன்னார். இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ற ஸ்கீமோடைய டீட்டெயில்ஸும் சொன்னார் சார்.
சார் ஆல்ரெடி அது சப்ஜெக்ட்ல சார், ஆல்ரெடி சப்ஜெக்ட்லேயே போட்டிருக்காங்க சார்.
அதனுடைய எக்ஸ்பெண்டிச்சர்.
இப்போ இது பஸ் ஸ்டாண்ட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்களே,
நம்ம தானே பாஸ் பண்ணிருக்கோம்.
ஆமாம் சார்.
முன்னாடியே நாம தான் பாஸ் பண்ணியிருக்காமே
இல்லை சார், அது இந்த வருஷம் தான் உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வரப்போகுது.
சார். இதெல்லாம் இல்லை சார், கரெக்டாக செய்யுங்க.
அதுக்காக அதை அனௌன்ஸ் பண்ணுறது சார். எக்ஸ்பெண்டிச்சர் ஃபைனலைஸ் ஆகிறது, செலவு பண்ண போகிறது, அதுக்கு உண்டான எல்லா செட்டில்மெண்ட்டும் இந்த வருஷம் தான் ஆக போகுது.
நான் என்ன சொல்றேன்னா எது சார்? சார் இது மாநகராட்சி சார்.
அதனால தான் அதை சொல்கிறது. இந்த வருஷம் செட்டில் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு உண்டான பில்லோ அமௌண்ட்டும், ஐ மீன் அதுக்கு உண்டான ஒதுக்கீடு இந்த பட்ஜெட்டில் தான் வரும் சார்.
நீங்க கரெக்டா இருந்தா 600 கோடி இல்லை சார், 1000 கோடி.
நீங்கள் ஸ்கீம்
இதோட பட்ஜெட் ஒசூரோட இன்கம் 1000 கோடி. ஆனால் 1000 கோடிக்கு நம்ம செலவு பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே இல்லை அப்படின்றதுனால தான் இந்த பிரச்சனையே டோட்டலாக வந்து டேக்ஸ் சரியாக போடுறது இல்லை, நிறையா ப்ராப்ளம் இருக்கும். இது மீட்டிங் போடுறது இல்லை. இந்த மாதிரி பட்ஜெட்டெல்லாம் படித்து தப்பு தப்பாக போட்டு படித்து எப்படி சார் இது? எவ்வளோ ப்ராப்ளம்? அட்லீஸ்ட் ஒரு பேஜ் நம்பர் கூட நீங்கள் போடாமல் வச்சுருக்கீங்க. எந்த பேஜில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கூட இல்லை. நிறைய மேடம், நிறைய இருக்கு மேடம். நிறைய நீங்கள் படிக்கணும்னா நான் படிச்சிடுறேன். நீங்கள் எது எதுக்கு பதில் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. நீங்கள் எது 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 எதுக்கு செஞ்சிருக்கீங்க எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிலே சொல்ல முடியாது இதில். மேடம், இதில் இன்னொன்று என்னென்னா ஆடிட் வந்து இன்டர்னல் ஆடிட்டா மேடம்? மேடம், இது எனக்கு தெரிஞ்சு மட்டும் இந்த ஆடிட் வந்து இல்லை, இந்த ஆடிட் வந்து இன்டர்னல் ஆடிட்டா எக்ஸ்டர்னல் ஆடிட்டா மேடம்? இது ஆடிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கும். இன்டர்னல் ஆடிட் இருக்கும், எக்ஸ்டர்னல் ஆடிட் இருக்கும். எந்த ஆடிட் மேடம் இது?
சார் நமக்குள்ளது எக்ஸ்டர்னல் ஆடிட் தான் சார், இன்டர்னல் ஆடிட் கிடையாதுங்க சார்.
இல்லை,
ஆடிட் ஃபீஸ்ன்றது வந்து எல்எஃப் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம கட்ட வேண்டிய ஃபீஸ் இருக்குது சார். அதே மாதிரி கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட்டுக்கு நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் கட்டுவோம். அந்த ரெண்டு அமௌண்ட்டும் இதில் இருக்குது சார்.
இல்லை, நீங்கள் அப்போ தப்பாக சொல்றீங்க பாருங்க. எக்ஸ்டர்னல் ஆடிட் மீன்ஸு வெளியில இருந்து வர்றது தான் எக்ஸ்டர்னல் ஆடிட்.
ஆமா சார்.
இன்டர்னல், நீங்க எக்ஸ்டர்னல் ஆடிட் தான் நாங்க பண்றோம் அப்படின்னீங்க. ஆனா எக்ஸ்டர்னல் ஆடிட் பண்ணல இது.
சார், எக்ஸ்டர்னல் ஆடிட்னா பிரைவேட் ஆளுங்க வச்சு பண்றது இல்ல சார்.
ஆமா சார்.
இல்ல, இல்ல, அந்த கிடையாது.
அதான், அப்போ
லோக்கல் ஃபண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து பண்றாங்க இல்லைங்களா சார்?
ஆமா.
அது நமக்கு எக்ஸ்டர்னல் ஆடிட். நம்ம கார்பரேஷன்ல, சில கார்பரேஷன்ல ஆடிட் செக்ஷனே இங்க வந்து இருப்பாங்க. அவங்க லோக்கல் ஃபண்ட் ஆடிட் இங்கேயே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோ ஒரு டெப்டி டைரக்டரோ நம்ம கார்பரேஷன்லயே எப்பவுமே இருப்பாங்க.
இந்த மாதிரி
கேவலமா இருக்குது. ஒரு மாநகராட்சியில இவ்வளவு கேவலமா இருக்கு.
மாநகராட்சியில இந்த மாதிரி எல்லாம் ஒரு பட்ஜெட் போட்டா எப்படி இருக்கு சொல்லுங்க.
இல்ல, ஒரு பேப்பர், நாலு பேப்பர் கொடுத்திருக்கீங்க, இதுக்கு ஒரு விவரமே இல்ல. ஏன் தமிழ்ல கொடுக்க மாட்டீங்களா? இது தமிழ்நாடா வேற என்ன இது? நான் மேயர் கிட்ட கூட காலைல கேட்டேன், தமிழ்ல கொடுக்கறேன்னு சொன்னாரு. ஏன் தமிழ்ல கொடுக்க மாட்டீங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுது? எல்லாமே தமிழ் இருக்கணும், செகண்ட் இங்கிலீஷ் ஓகே, அடிஷனலா தமிழ்ல கொடுக்க மாட்டீங்களா நீங்க? எப்படி நான் தெரிஞ்சு? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எப்படி நான் இந்த பட்ஜெட் தெரிஞ்சது?
இல்ல சார், நீங்க படிச்சிருக்கிறதே பாத்தீங்கன்னா இதுல இருக்கிறது ஒண்ணுமே நீங்க, ஆனா உள்ளே இருக்கிறது அப்ஸ்ட்ராக்ட்ல இருக்கிறது நீங்க படிச்சிருக்கீங்க. ஆனா அட்லீஸ்ட் அந்த சம்மரி எங்களுக்கு ஒரு காப்பி ஒண்ணு கொடுத்திருந்தா சரி எங்க எங்க இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்திரலாம்.
பேஜ் நம்பர்
இப்ப நீங்க படிக்கும் போது வாட்டர் சப்ளைக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு ரெவன்யூ வரும்னு சொல்லும் போது நாங்க தேட முடியுமா இதுல? இருக்கீங்க.
சார், படிச்ச சம்மரியில இருக்கிறது இது உள்ள இருக்கு சார்.
இருக்கு சார்.
தனியா புக்ல இருக்கு சார்.
ஒரு ஒரு சப்ஜெக்ட் சொல்லுங்க சார். ஒரு ஒரு சப்ஜெக்டை நீங்க படி, ஒரு ஒரு இது படிங்க சார். படிக்கும்போது எங்களுக்கு தெரியும், ஊரோட இன்கம் 1000 கோடி. ஆனா 1000 கோடிக்கு நம்ம செலவு பண்ணிக்கலாம். ஆனா இங்க இல்லை அப்படின்றதுனால தான் இந்த பிரச்சனையே. டோட்டலா வந்து டாக்ஸ் சரியா போடுறது இல்லை, நிறைய ப்ராப்ளம் இருக்கும். இது மீட்டிங் போடுறது இல்லை. இந்த மாதிரி பட்ஜெட் எல்லாம் படிச்சு தப்பு தப்பா போட்டு படிச்சு எப்படி சார் இது இருக்கு அப்படின்னு சொல்லி கூட. இல்ல, நிறைய மேடம், நிறைய இருக்கு மேடம். நிறைய நீங்க படிக்கணும்னா நான் படிச்சிடுறேன். நீங்க எது எதுக்கு பதில் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. நீங்க எது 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 எதுக்கு செஞ்சிருக்கீங்க எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லி இன்டர்னல் ஆடிட் இருக்கும், எக்ஸ்டர்னல் ஆடிட் இருக்கும். எந்த ஆடிட் மேடம் இது?
சார், நமக்கு உள்ளது எக்ஸ்டர்னல் ஆடிட் தான் சார், இன்டர்னல் ஆடிட் கிடையாது.
இல்ல.
ஆடிட் ஃபீஸ்ன்றது வந்து எல்எஃப் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம கட்ட வேண்டிய ஃபீஸ் இருக்கு சார். அதே மாதிரி கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட்டுக்கு நம்ம சப்ஸ்கிரிப்ஷன்.
ஆடிட் தான் நாங்க பண்றோம் அப்படின்னீங்க. ஆனா எக்ஸ்டர்னல் ஆடிட் பண்ணல இது.
சார், எக்ஸ்டர்னல் ஆடிட்னா பிரைவேட் ஆளுங்க வச்சு பண்றது இல்ல சார்.
ஆமா.
இல்ல, இல்ல, அது கிடையாது.
அதான், அப்போ
லோக்கல் ஃபண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து பண்றாங்க இல்லைங்களா சார்?
ஆமா.